நடிகர் விஜய் சேதுபதி மீதான பாலியல் குற்றச்சாட்டு கோலிவுட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மையில் ரம்யா மோகன் என்பவர் தனக்கு தெரிந்த ஒரு பெண்ணை விஜய் சேதுபதி பல ஆண்டுகளாக பாலியல் இன்பத்திற்காக பயன்படுத்திக் கொண்டதாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். அதில் கடந்த சில ஆண்டுகளாக ஒரு பெண் விஜய் சேதுபதியால் பயன்படுத்தப்பட்டதாகவும் இப்போது அந்த பெண் மறுவாழ்வு மையத்தில் இருப்பதாகவும் அந்த பதிவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. கேரவனுக்கு வருவதற்காக அந்த பெண்ணுக்கு விஜய் சேதுபதி 2 லட்சத்தையும் கேரவன் ஓட்டுபவர்களுக்கு 50,000 ரூபாய் தருவதாகவும் அந்த பதிவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது வைரலான சில மணி நேரங்களில் அந்த பதிவு சம்பந்தப்பட்ட பக்கத்திலிருந்து நீக்கப்பட்டது. இதற்கு மீண்டும் விளக்கம் கொடுத்த ரம்யா மோகன் சம்பந்தப்பட்ட பெண்ணின் பாதுகாப்பிற்காக இந்த பதிவுகளை நீக்குவதாக குறிப்பிட்டிருந்தார். இது குறித்து விஜய் சேதுபதி தெரிவிக்கையில், என்னை பற்றி கொஞ்சம் தெரிந்தவர்களுக்கு கூட இது உண்மை இல்லை என்று தெரியும். அவர்களே இதை பார்த்தால் சிரிப்பார்கள். எனக்கும் என்னை பற்றி தெரியும். இது போன்ற அசிங்கமான குற்றச்சாட்டுகள் என்னை பாதிக்காது. என்னை சேர்ந்தவர்களும் எனது குடும்பத்தினரும் இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கின்றனர். இதை அப்படியே விட்டுவிடுங்கள். அந்த பெண் தன்னை பற்றி அனைவரும் பேச வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி செய்கிறார். இதனால் அவருக்கு சில நிமிடங்கள் புகழ் கிடைக்கிறது. அதை அனுபவித்துக் கொள்ளட்டும். நான் நடித்த படம் நன்றாக ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் இவ்வாறு அவதூறு பரப்புவதன் மூலம் அப்படத்தின் வெற்றி பாதிக்கப்படும் என சிலர் நினைத்திருக்கக்கூடும். ஆனால் அவ்வாறு நடக்காது. இன்றைய சூழலில் ஒரே ஒரு சமூக ஊடக கணக்கு இருந்தால் யார் வேண்டுமானாலும் யாரை பற்றியும் எதையும் தவறாக கூறலாம். பாலியல் குற்றச்சாட்டை சட்டப்படி எதிர்கொள்ள முடிவு செய்துள்ளேன் என விஜய் சேதுபதி தெரிவித்திருக்கிறார். அத்துடன் இது குறித்து விஜய் சேதுபதி தரப்பில் சைபர் கிரைமில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. விஜய் சேதுபதி மீதான பாலியல் குற்றச்சாட்டு கோலிவுட் திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.